தினமும் இறைவனுடைய புகழை பாட வேண்டும். Kalvikkathavu சார்பாக திருவாசக பாடல் ஒன்றை பார்ப்போம். சிவபுராணத்தின் முதல் பாடல். நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட மனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க வாழ்க வாழ்க. மாணிக்க வாசகர் இறைவனை நமச்சிவாயம் வாழ்க என்கிறார். அவருடைய திருவடிகள் வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அந்த இமைக்கின்ற நேரம் கூட நீங்கவில்லையாம். மாணிக்க வாசகருடைய இமைக்கின்ற நேரத்தில் கூட அவரை விட்டு நீங்கவில்லையாம். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. கோகழி என்ற திருத்தலத்தை ஆட்சி செய்யும் இறைவனுடைய திருவடி வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் விஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க என்று மாணிக்கவாசகர் இறைவனை இமைப்பொழுதும் நீங்காத இறைவனை புகழ்ந்து பாடுகிறார். ஏகன் அநேகன், ஒருவனாகவும் பலராகவும் இருப்பவன் இறைவன், அவனுடைய திருவடி வாழ்க என்று சொல்கிறார். நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஆகமத்திற்கும் அந்த ஆகமத்தை அருளி செய்கின்ற இறைவனுடைய திருவடி வாழ்க என்று சொல்கிறார். ஏகன் அநேகன், தானாகவும் பலராகவும் இருப்பவன் இறைவன், அவனுடைய அடி வாழ்க என்று சொல்கிறார். வணக்கம். கல்விக்கதவுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இறைவனுடைய திருப்புகழை தினமும் பாடலாம். வணக்கம்.